அனைவருக்கும் வணக்கம். ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி என்பது ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து மற்றும் கோவில்களின் சிறப்புகளை வெளியிடும் ஒரு சேனல். பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். கும்பராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவீந்திர ராவ். விகாரி வருஷம் சித்திரை மாதம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உள்ள காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். சித்திரை மாதத்திய கிரக மாறுதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்றாம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும், பதிமூன்றாம் தேதி புதன் மேஷ ராசிக்கும், இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் மிதுன ராசிக்கும், இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மேஷ ராசிக்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் ரிஷப ராசிக்கும் இடம்பெறுகிறார்கள். வாருங்கள், உங்களுடைய பலாபலன்களை என்னவென்று பார்ப்போம். கும்ப ராசி, அதோட அதிபதி சனி பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்காரு. கூட தனகாரகன், தனஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி குரு பகவானும் சேர்ந்திருக்காரு, கேதுவும் சேர்ந்திருக்காரு. ஆன்மீகத்துல நல்ல நாட்டம்ன்றது ஏற்படும். கோவிலுக்கு போறது, சொற்பொழிவை கேட்கறது, இந்த மாதிரி உங்களுடைய நடவடிக்கையை வந்து கொஞ்சம் மாத்திக்கக்கூடிய சூழ்நிலைன்றதும் இந்த மாசம் உண்டு. இரண்டாம் வீட்டுக்குண்டான அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவு அப்படின்றது நல்லாவே இருக்கும். அதுல வந்து ஒரு திருப்தின்றதே இருக்கும். உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்றது உண்டு. நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய், நாளுக்குண்டான சுக்கிரன் வந்து உங்க ராசியிலிருந்து மூணாம் தேதி உங்க ராசிக்கு இரண்டாம் இடமாகிய குருவோட வீட்டுக்கு, அதாவது மீன ராசிக்கு இடம் பெயர்றாரு. அப்போ நீங்க இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இம்மூவபிள் செட்டில், ஒரு லேண்டை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த லேண்டை நீங்க கண்டிப்பா வாங்கலாம். உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா அந்த அமைப்பு இருக்கும். அது மாதிரி ஒரு வீடை வாங்கணும் அப்படின்னாலும் அந்த வீட்டை நீங்க வாங்கலாம். ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கினாலும் வண்டி தாராளமா மாத்திட்டு வாங்கலாம். ஸோ மூவபிள் இம்மூவபிள் அசட் வாங்கக்கூடிய சரியான நேரம்ன்றது வந்து இந்த மாசம் உங்களுக்கு உண்டுங்க.
கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸு இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க, உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. நீங்க கேட்கணும், அவ்வளவுதான். வெளிநாட்டு உத்தியோகத்தை ட்ரை பண்றவங்க அதுக்குண்டான ரிசல்ட் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். இங்கேயே ஒர்க் பண்றவங்க நான் வெளிக்க இன்னொரு கம்பெனிக்கு போகலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க அதை அவாய்ட் பண்றது நல்லது. சேம் கம்பெனி வேற பிரான்ச் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது வாய்ப்பு உண்டு, அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதனால உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பா தான் இருக்கு. இப்போ இல்லை, எதிர்காலத்திலேயே உங்களுக்கு அது நல்லது கொடுக்கக்கூடும். அதனால பிரான்ச் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா நீங்க அக்செப்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு நீங்க வேற கம்பெனி தேடாதீங்க. சார், செய்யற உத்தியோகத்துல எப்படி இருக்குன்னா ஹையர் அஃபிஷியலும் சரி, உங்க கீழே ஒர்க் பண்றவங்களும் சரி, உங்களுக்கு சாதகமாக தான் இருப்பாங்க. அதனால அந்த விஷயத்துல உங்களுக்கு இந்த மாசம் திருப்தியை தரக்கூடிய அமைப்பா தான் இருக்கு. சரி, எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்றவங்களும், எலக்ட்ரிஷியன் சொல்றாங்கல்ல, அந்த எலக்ட்ரிஷியனும் எலக்ட்ரிக்கல் கடை நடத்துறவங்களும் மட்டும் கொஞ்சம் செய்யற தொழில செய்யற வேலையில கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இது ரெண்டுமே எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு வந்து கொஞ்சம் ஒரு எதிர்பார்த்த ப்ராஃபிட்ன்றது கொஞ்சம் இருக்காது. ஆனால் எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுறது ஒரு ஷாக் அடிக்கிற தொழில். அதனால் அந்த விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக செய்யுங்க. உங்க பேச்சு வந்து மற்றவரை வசீகரிக்கும் அளவுக்கு உங்க பேச்சு திறமைன்றது இந்த மாசம் உங்களுக்கு வெளிப்படும். பொதுவாக சொல்லுவாங்க, கும்பராசிக்காரர்கள் எப்படின்னா யார் கூட பேச மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாசம் உங்களுக்கு பேச்சு திறமைன்றது நல்லா இருக்கும், எல்லார்கிட்டையும் சகஜமா பழவீங்க. அது இன்னொரு கும்பராசி எப்ப சொல்லுவாங்கன்னா நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனா ரெக்கக்னிஷன் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாசம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான ரெக்கக்னிஷன் அப்படின்றது உண்டு. ஒரு ப்ரமோஷனுக்கு ப்ரமோஷனை கூட நீங்க எதிர்பார்க்க அளவுக்கு திருப்தின்றது இருக்கும். ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால புத்திரபாகியம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்திரபாகியத்துல எந்த ஒரு குறைவோ குறைவும் இல்லை, குறைபாடும் இல்லை. குரு பகவான் நல்லா இருக்காரு. அதனால புத்திரபாகியம் ஒரு திருப்தி தரக்கூடிய அமைப்பா தான் இருக்கு. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிறைய ப்ராஃபிட் பார்க்கலாம். அப்படி இல்லை குறைஞ்ச ப்ராஃபிட் போதும்னு சொன்னா சீக்கிரம் எடுத்தாலும் உங்களுக்கு நல்லது தான். ரொம்ப டிலே டிலே பண்ணி எடுக்க வேண்டாம். ஒரு நாலு மாசம் வெயிட் பண்றேன், அஞ்சு மாசம் வெயிட் பண்றேன், நல்ல ப்ராஃபிட் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மாசம்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆச்சு உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் சொல்லிச்சா நீங்க ஷேரை விற்கிறது நல்லது. அது மாதிரி இந்த கம்பெனியை ஒரு ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சு நீங்க ஷேர் வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய அளவுக்கு நல்லதாகவே இருக்கு. அதே மாதிரி எங்க சார் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லோன் ஃப்ரெண்டு வந்து ஒரு லோன் வாங்குறாரு, ஒரு ஷூரிட்டி கையெழுத்து கேட்கிறாரு அப்படின்னு சொன்னாதான் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அக்ரிமெண்ட்ல ஒரு அந்த மாதிரி கையெழுத்தெல்லாம் போட்டுறாதீங்க. கொஞ்சம் இந்த மாசம் தள்ளி போடுறது நல்லது.
கேட்டரிங் தொழில் இருக்கிறவங்க, சமையல் பாத்திரம் வாடகைக்கு விடுறவங்க, டெய்லரிங் ஒர்க் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் தொழில் வந்து ஒரு அமோகமா இருக்கக்கூடிய வாய்ப்புன்றது இருக்கு. ஹார்ட்வேர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் அதுக்குண்டான ஹார்ட்வேர் இருக்கு இல்லையா, அந்த ஒர்க் பண்றவங்க, சிமெண்ட் விற்கிறவங்க, செங்கல் மட்டும் விற்கிறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை எதிர்பார்த்து தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. திருமண முயற்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா திருமண முயற்சிகள், திருமணத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தையா இருந்தாலும் சரி, வரன் தேடுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதம் ஒரு மந்த நிலை தான் காணப்படுங்க உங்க ராசி பொறுத்த வரைக்கும். ஏழுக்குண்டான அதிபதி உங்க ராசிக்கு பகை இடமா இருந்தாலும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. சுக்கிர பகவான் உங்க ராசியில இருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாம் இடம் புதனோட சேர்றாரு. அதனால புதன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் தான் அதிபதி. ஐந்தாம் என்றது நல்ல ஸ்தானமா இருந்தாலும் முயற்சியை தடை செய்யக்கூடிய பாவமாக எட்டாம் பாவம் இருக்கிறதுனால முயற்சிகள் கொஞ்சம் நிதானமா தான் இருக்கும். உங்களுடைய எஃபர்ட்ன்றது இருக்கு இருந்தாலும் எஃபர்ட் இருந்தாலும் அதோடைய ரிசல்ட்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானிச்சு தான் நடக்கும். அதனால ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் ஓகே. குடும்ப அமைதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சில வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் அப்படிலாம் இருக்கட்டும். தந்தை வழி உறவினர்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்க, அந்த வழியில சில மனஸ்தாபங்களும் கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும், உண்டாகக்கூடிய வாய்ப்புன்றது இருக்கு. கும்பராசியில பாத்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்களும், சதயம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களும் உங்க ராசியில இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் என்ன வழிபாடு பண்ணலாம்? அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் முழுவதும் வர செவ்வாய் வருகிற செவ்வாய்க்கிழமையில முருகன் அருகில் இருக்க முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். முருகனுக்கு உண்டான அர்ச்சனை நீங்க வந்து மாலை வாங்கி கொடுக்கறது, வஸ்திரங்கள் வாங்கி கொடுக்கறதும் பண்ணலாம். உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. கணக்குல வெற்றி அடைங்க. ஒரு பிரகாரம் பெருமாளை முருகப்பெருமானை வந்து வலம் வரும்போது இந்த அஞ்சு சுத்து ஏழு சுத்துன்னு சொல்லிட்டு நீங்க விரல் விட்டு எண்ணாதீங்க. எவ்வளவு மேக்சிமம் சுத்த முடியுமோ அந்த பிரகாரத்தை சுத்துனீங்க அப்படின்னா உங்க முயற்சிகள் அனைத்தும் எந்தவித இடையூறு இல்லாம சக்சஸ்ஃபுல்லா இருக்க இந்த வழிபாடுன்றது உங்களுக்கு உதவும். சதயம் நட்சத்திரம் பார்த்த வரைக்கும்னா பக்கத்தில் இருக்கிற சிவாலயங்கள்ல துர்காம்பாள் இருப்பாங்க. அந்த துர்காம்பாளுக்கு பூஜை நடக்கும்போது வெள்ளிக்கிழமை ராகு காலத்திலையும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலையும் துர்காம்பாள் பூஜை நடக்கும்போது அந்த பூஜைகளை கலந்துக்கிறது உங்களுக்கு விசேஷமான பலனை தரக்கூடிய ஒரு வழிபாடா அமையும். பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு மகான்களின் தரிசனம், மகான்களின் வழிபாடு இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வழிபாடா இருக்கும். ஸோ இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் அவர்களுடைய வழிபாடை பண்ணுங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.